இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வணக்கங்க. தேமோர் கரைசல் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு பயிர் வந்து பயிரோட பூக்கள் வர்றதுக்கு முன்னாடி கொடுக்கறது மொதல் நல்லது. ஏன் மொதல் நல்லது அப்படின்னா, தேமோர் கரைசலில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா தேங்காய் பாலும் மோரும் இருக்குது. தேங்காய் பாலில் என்ன இருக்குது? ஒரு மணிச்சத்து கொடுக்கக்கூடிய பொட்டாசியம் மணிச்சத்து கொடுக்கக்கூடிய பொருள் அதில் இருக்குது ஒன்று. ரெண்டாவது பல்வேறு வகையான நுண்ணூட்டங்கள், அதுலேயும் அமினோ அமிலங்களோட கலந்த பொருள் அதில் இருக்குது. தேங்காய் சில்லை கடித்து சாப்பிட்டா ஒரு இனிப்பு, ஒரு துவர்ப்பு, ஒரு புத்துணர்வு வருது பார்த்தீங்களா, அதுதான் அது. அதனால தான் நம்ம அதை சேர்க்குறோம். தேங்காய் பால் பாலாக கரைக்கும் போது அதுவும் அதோட வினை புரிஞ்சு மக்கும்போது அதோடைய செயல்பாடு இன்னும் சிறப்பாகும். அதுக்காக தான் அடிக்கிறதுக்கு முன்னாடி கொடுக்குறோம். அதில் அப்படி கொடுக்குறப்ப அந்த மணிச்சத்தோடு சேர்ந்து ஒரு அமிலம் நம்ம கொடுக்குறப்ப அந்த இலைகளில் இருக்கக்கூடிய துவாரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த துவாரத்தில் படிஞ்ச, காற்றில் படிஞ்ச அந்த டஸ்டெல்லாம், அந்த தூசியெல்லாம் நகர்த்தி விடுறது, நோயெல்லாம் நகர்த்தி விடுறது மோரில் இருக்கக்கூடிய அமிலம். அதுக்கடுத்து இந்த மணிச்சத்து படுது. மணிச்சத்து பட்டதுக்கப்புறம் அந்த பயிருக்கு வேணுங்கிற அடிப்படையான தழைச்சத்தை அது கொடுக்குது. எப்படி கொடுக்குது? அதாவது ஈயம் கரைசல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய அதே அமிலம் தான் பால்லையும் இருக்கு. அப்படி இருக்கிறதுனால அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வீரியத்தன்மையோட புளிச்ச மோரா இருந்து நம்ம கொடுக்கறதுனால வீரியத்தன்மையாக இருக்கிறதுனால ரெண்டும் படுறப்ப அதோடைய செயல்பாடுகளால் பொதுவாக அந்த நுனி இருக்குது பார்த்தீங்களா, இலைகளோட மேல்பரப்பு க்ளீன் ஆகுது. ரெண்டாவது பூ வர வேண்டிய நுனியில் இருக்கக்கூடிய படிஞ்ச அந்த தூசியெல்லாம் எடுத்து விடுறப்ப மொட்டுக்கள் ஈஸியாக வெளியே வரும். ரைட்டுங்களா? அங்கே இருக்கக்கூடிய பூஞ்சைகளை நகர்த்தி விடும். அப்படி நகர்த்துறப்ப ரொம்ப எளிமையாக வெளியே வரும். இதனால தான் பூக்குது. அதனால தான் பூக்கிறதுக்கு முன்னாடி அடிக்கிறோம். ஏன் பூக்கிறதுக்கு அப்புறம் அடிக்கிறோம்? பூத்ததுக்கு அப்புறமும் ரெண்டாவது வாரம் அடிக்க சொல்கிறோம். 7வது நாள் அல்லது 8வது நாள் திருப்பி அடிங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம், அல்லது 10வது நாள் அடிங்கன்னு சொல்கிறோம். அப்போ என்ன நடக்கும்? மழைக்காலமோ வெயில் காலமோ அந்த பயிருக்கு வேணுங்கிற சத்துக்கள் நம்ம தரைவழியில் கொடுக்காம இருக்கும்போது அந்த பயிருக்கு வேணுங்கிற அந்த பூ உருவானதுக்கேற்ற சத்துக்கள் கிடைக்கிறதுக்கு, பூ உருவாக, அதாவது பூவை உருவாக்குறதுக்கு முதல் நம்ம தெளிச்சிட்டோம். உருவான பூவுக்கான சத்துக்கள் நிற்கிறதுக்கான சத்தை கொடுக்கறதுக்கு தான் ரெண்டாவது தடவை தெளிக்கிறோம். அதனால தான் ரெண்டு தடவை தெளிக்க சொல்கிறோம். இன்னும் எப்படி சொல்கிறோம்? வார வாரம் தெளிங்க, 10 நாளைக்கு ஒரு முறை தெளிங்க, 12 நாளைக்கு ஒரு முறை தெளிங்க இப்படின்னு ஒரு வார்த்தையை ஏன் சொல்கிறோன்னா, 10 நாளைக்கு ஒரு முறைனா முதல் தடவை கொடுக்கறது பூக்கிறதுக்கு, ரெண்டாவது 10வது நாள் கொடுக்கறது மிச்ச பூக்கள் எடுக்கிறதுக்கும் ஏற்கனவே அந்த பூக்களுக்கு உணவாக இருக்கிறதுக்கும். இதில் நம்ம என்ன செய்கிறோம்? சூடோமோனாஸ் கலந்துக்கங்கிறோம். இன்னும் அதோட பவர் அதிகப்படுத்துறதுக்காக 100 மில்லி மீனமிலம் கலந்துக்கங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்படி கலந்து கொடுக்குறப்ப இன்னும் அதோட செயல்பாடு வீரியமாகும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதுதான் நம்ம சொல்ல வர்ற பாயிண்ட்டு, புரியுதுங்களா? அதனால் தேமோர் கரைசலை பற்றி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு அம்மா ஒருத்தவங்க பேசினாங்க, கிணத்துக்கடவுங்கிற இடத்துல இருந்து. நான் தேமோர் கரைசல் அடித்து 7 வருடமாக பூக்காத என்னுடைய எலுமிச்சை மரம் இப்போ பூத்து குலுங்குதுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. 7 வருஷமாக எனக்கு பூக்கலை, அந்த தேமோர் கரைசலை மட்டும்தான் நான் அடித்தேன் அப்படின்னாங்க. இதுதான் வார்த்தை, சரிங்களா? எனக்கு அதை உண்மையிலே அதை வந்து ஒரு வீடியோவாக போடணும்னு நினச்சேன். அந்த அளவுக்கு ஒரு நல்ல செய்தி அது. ஏன்னா நான் சொல்கிறத விட ஒரு சக விவசாயி சொன்னால் நீங்கள் நம்புவீங்கள்ல, அதனால் சரிங்களா? ரொம்ப சந்தோஷங்க, செய்யுங்க. தேமோர் கரைசலோட பலன்கள் வந்து நான் சுருக்கமாக சொல்லியிருக்கேனுங்க. அதை விரித்து சொன்னோம்னா இன்னும் கெமிக்கலாக நம்ம பேசினோம்னா அது ரொம்ப அலாதியாக இருக்கும். அவ்வளோ விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது, சரிங்களா? அதனால தான் ஒரு தடவை தயார் பண்ணால் 10 நாளைக்குள்ளே 12 நாளைக்குள்ளே 2 தடவை அடிச்சிருங்க. எப்போ தயாரித்து முடியுதோ அப்போ ஒரு தடவையும் மிச்சத்தை வந்து 10 நாளைக்குள்ளே அடிச்சிருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது, சரிங்களா? நன்றிங்க.